ஒரு சங்கி செனப்பண்ணிய இன்னைக்கு உத்தரப்பிரதேச இந்துக்கள், உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், உத்தரப்பிரதேச போலீஸ் உட்பட வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. இப்படி வலை வீசி தேடக்கூடிய அளவுக்கு இவன் என்ன செஞ்சான் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ணி சேனா அமைப்பின் தலைவரா இருக்கக்கூடிய யோகேந்திர ராணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி ஒரு வீடியோ போடுறான்.
सभी हिंदू भाइयों को जय श्री राम और मुस्लिम भाइयों को अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू।
அதுல இந்துக்களுக்கு ஜெய் ஸ்ரீராம், இஸ்லாமியர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், இந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சியோட எம்பியா இருக்கக்கூடிய இக்ரா ஹசன், அந்த இஸ்லாமிய பெண்ணை நான் திருமணம் செஞ்சிட்டேன், நிக்கா கபூல் ஃபர்மாயா, அவங்கள நான் நிக்கா செஞ்சுக்கிட்டேன், இனிமே அவங்க என்னோட மனைவி, அவங்க என் வீட்டுல நமாஸ் படிக்கிறது கூட நான் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருவேன், அதனால நாங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சிட்டோம், ஓவைசி அசாதுதீன் ஓவைசி இனிமே எனக்கு மச்சான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிட்டு இந்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சிட்டேன்னு சொல்லி அவங்கள ஒரு பாலின ரீதியான ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குற மாதிரி, ஒரு மிரட்டல் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போடுறான்.
नहमदुहु नुसल्ली अला रसूलिहिल करीम, अम्मा बाद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पृथ्वी सिंह इकरा हसन माननीय सांसद कैराना बल मरहूम मुनव्वर हसन साहब से निकाह कबूल फरमाता हूँ, वो भी कबूल करें।
இப்படி ஒரு வீடியோ போட்ட உடனே இக்ரா ஹசன் தரப்புல இருந்து போலீஸ்ல போய் புகார் கொடுக்குறாங்க.
शर्मनाक बात है। और जब वो महिला महिलाओं की प्रतिनिधि हो, जनता।
இப்படி ஒரு புகார் கொடுத்தது தெரிஞ்ச உடனே சங்கி வேகமா அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு ஆள் தலைமறைவாயிட்டான். அதாவது ஒரு முஸ்லீம் இளம் பெண், இவங்க இன்னைக்கு உத்தரப்பிரதேசல ஒரு எம்பி ஆயிட்டாங்களே, எல்லா மத மக்களோட ஆதரவோட உத்தரப்பிரதேசல பெரிய அளவுல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, இது எல்லாத்தையும் தாண்டி நாடாளுமன்றத்துல போய் இன்னைக்கு பாஜக எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
सर, मैं ये कहना चाहती हूँ कि सरकार ने महिलाओं के लिए ऐसा कौन सा नया काम किया जिसका ढिंडोरा सरकार का हर सदस्य पीट रहा है?
குறிப்பா பார்த்தோம்னா சமீபத்துல வக்ஃபு வாரிய திருத்த மசோதா வரும்போது அதுல இவங்க நியாயமான கேள்விகளை அங்க முன் வச்சாங்க. வக்ஃபு மசோதா பெண்களுக்காக நாங்க கொண்டு வரோம்னு சொல்லும் போது ஆல்ரெடி வக்ஃபு வாரியத்துல இங்க பெண்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி ஆதாரத்தோட இக்ரா ஹசன் அங்க கேள்விகளை முன் வச்சாங்க.
कागजों की कैद में बस नाम रह जाएंगे, वो जो हमारे थे सिर्फ दावे में रह जाएंगे। इस बिल के द्वारा मिलती ईद के जायके को।
அப்ப இப்பேற்பட்ட கேள்விகளை பார்க்கும்போது சங்கிகளுக்கு வைத்தறிச்சல் தாங்க முடியல. என்னடா அது, இந்த இஸ்லாமிய பெண்களை ஆலிம்கள் படிக்கவே விட மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க பல பொய்களை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த இக்ரா ஹசன் இந்த பொண்ணு லண்டன் எஸ்ஓஎஸ்ல யூனிவர்சிட்டியில போய் போஸ்ட் கிராஜுவேட் வரைக்கும் போய் படிச்சுட்டு வந்திருக்காங்களே, இந்த இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாபை காரணமா காட்டி அவங்களோட படிப்பெல்லாம் நம்ம தடுத்து வச்சிருக்கிறோம். ஆனா இந்த இக்ரா ஹசன் அதே ஹிஜாபோட நாடாளுமன்றத்துக்கு வந்து பாஜக நோக்கி மோடியை நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. இதே உத்தரப்பிரதேச முசாஃபர் நகர்ல இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில பல கலவரங்களை உருவாக்கி அது மூலியமா அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இக்ரா ஹசன் அதே முசஃபர் நகர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஹைரானாவுடைய தொகுதி, அந்த ஹைரானாவுடைய தொகுதியில எம்பி ஆகி அங்க இருக்கக்கூடிய எல்லா மத மக்களுடைய ஆதரவையுமே பெற்று பெரிய அளவுல அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சங்கிகளால வைத்தறிச்சல் தாங்க முடியல. அதனால தான் அப்படி மிரட்டக்கூடிய வீடியோக்கள் போடுறானுங்க. ஆனா இவங்க என்னதான் மிரட்டி வீடியோ போட்டாலும் சரி, பாலின ரீதியான அச்சுறுத்தல் கொடுத்தாலும் சரி, ஒரு உளவியல் ரீதியான தாக்குதல் கொடுத்தாலும் சரி, இக்ரா ஹசன் மட்டும் இல்ல எந்த இஸ்லாமிய பெண்களையும் உங்களால மிரட்டி பார்க்க முடியாது. இவங்க எந்த ஹிஜாபை காரணமா காட்டி பெண்களுடைய படிப்பை தடுத்தாங்களோ அதே ஹிஜாபை தடுக்கப்பட்ட பெண்கள் அங்க கர்நாடகாவில் பெரிய அளவுல இன்னைக்கு கல்வியில சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. அதனால இவங்க எவ்வளவுதான் தடை போட்டாலும் எவ்வளவுதான் மிரட்டினாலும் எந்த ஒரு இஸ்லாமிய பெண்களும் இங்க பயப்பட மாட்டாங்க. எல்லா தடைகளையும் உடைச்சி அவங்க பெரிய அளவுல வளர்ந்து வந்துட்டு தான் இருப்பாங்க. அந்த இஸ்லாமிய பெண்களோட உறுதியை ஒரு சங்கியால கூட தடுக்க முடியாது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.